வணக்கம் உறவுகளே, எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது பார்த்திங்கன்னா மூலாங்குடியில் இருக்கிற எங்கள் குலதெய்வ கோயில். இது சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது. இங்கே போனாலும் அமைதி தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே அமைதியாக நல்லாயிருக்கும். எப்போவுமே குலதெய்வம் கோயில்னாலே மனசுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக அந்த கோயிலை ஃபுல்லாக நான் முழுசாக உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கிறேன். புத்தாண்டுக்கு எல்லோரும் பொய் சொல்லா மெய் ஐயனார் உடைய துணையும் ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும். இந்த கோயில் வந்து மூலாங்குடிங்கிற ஒரு கோ ஊரில் அமைஞ்சிருக்குது. இது வந்து கொன்னையூர் கோயில் லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதே ரோட்டில் போனீங்கன்னா அங்கே கிடைக்கும் உங்களுக்கு இந்த கோயிலும். ரொம்ப பெரிய கோயில் தான். இங்கே வந்து திருவிழா பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை நடக்கும். இன்னும் ஃபஸ்ட்டு திருவிழா வந்து நம்ம சிவராத்திரி முடிஞ்சு மறுநாள் நடக்கும். மூணு நாளைக்கு இருக்கும் இந்த திருவிழாவில். இங்கே வந்து நல்லா கோலாகலமாக நல்லா கொண்டாடுவாங்க. எல்லாருக்குமே வருவாங்க. இது எங்களுக்கு ஸ்பெஷலாக குலதெய்வ கோயில். இது வந்து எங்கள் குலதெய்வத்துட்டு சன்னதி. ஃபஸ்ட்டு டோ கதவுல இப்படி தான் நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா விநாயகர் வச்சுருப்பாங்க. விநாயகருக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா இது முருகன் சன்னதி. முருகர் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பக்கத்தில் விநாயகரும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கிட்டு அவங்க அப்பா அம்மாவோட சிலையும் இருக்குது. இது வந்து ரைட் சைடு இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா பூர்ணா புஷ்கலா அப்படின்னு சொல்லி தம்பதியரோட பொய் சொல்லா மெய் ஐயனார் இருக்கிறாரு. அதுதான் பொய் சொல்லா மெய் ஐயனாருடைய சன்னதி உள்ள. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது அப்படியே நடக்கும். ஸ்பெஷலாக எங்களுக்கு குலதெய்வம் இவர். இங்கே நாங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா போகிற எங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும். இந்த வருஷமும் நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பூஜையும் நல்லா பண்ணிவிட்டு நல்லபடியாக திருப்திகரமாக நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப அமைதியான கோயில், நல்லா இருக்கும். உங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நீங்களும் போயிட்டு வாங்க. இந்த பாருங்கள், இது வந்து புஷ்கலா பொய் சொல்லாமை ஐயனார் சன்னதி. இங்கே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூவை வந்து சாமிக்கு போட மாட்டாங்க. கோயிலில் நீங்கள் வெளியில் பூ அர்ச்சனைக்கு எதுவும் வாங்கிட்டு போகிறீங்கன்னா அங்கேயே கேட்டிங்கன்னா அவங்களும் சொல்லுவாங்க. இதுலேயும் நான் சொல்கிறேன், ரோஜாப்பூ மாலை, முல்லை மாலை, அதுக்கப்புறம் செவ்வந்தி அதெல்லாம் கொண்டு போகலாம். அங்கே ஒரு துலுக்க செவ்வந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சாமிக்கு சாத்த மாட்டாங்க. அதனால நீங்கள் அந்த மாதிரி மாலை கொண்டு போகாதீங்க. இது பார்த்திங்கன்னா பொய் சொல்லா மெய் ஐயனார் சன்னதிக்கு ஏத்தாப்புலையே அவங்களோட சகோதரி பத்ரகாளி அம்மன் சன்னதி அமைஞ்சிருக்குது. அந்த பத்ரகாளி அம்மன் சன்னதிக்கு முன்னாடி நீங்கள் என்ன குழந்தை வேணுமா, கல்யாணம் பண்ணாகணும்னு சொன்னால் நீங்கள் வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டலாம், மஞ்சள் கயிறு கட்டலாம், வளையல் கட்டலாம். அந்த மாதிரி கொண்டு போய் நீங்கள் அம்மனுக்கு பட்டு ஆடை சாத்தலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம மன்னர்கள் சேர சோழ பாண்டியன் சேயன் அவங்களுடைய சன்னதி அமைஞ்சிருக்குது. நம்ம தமிழ் மன்னர்களுடைய சிலை இருக்குது. அதுக்கப்புறம் பட்டாணி சாமி சிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா கணபதி பூஜை, விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பொய் சொல்லாமைய ஐயனாருக்கும் பூஜை பண்ணுவாங்க. ஆர்த்தி பண்ணிவிட்டு நான் எல்லா இது சன்னதி கோயிலும் சின்ன சின்னதாக இருக்குது. சிவன் கோயில் இருக்குது உள்ளரையே, முருகர் கோயில் தனியாக இருக்குது. சின்ன சின்ன சன்னதி கோயில் மாதிரி வச்சு எல்லாத்துக்குமே பூஜை பண்ணுவாங்க. நீங்கள் அதுக்கேற்றாப்புல பூஜை சாமான் அர்ச்சனை சாமான் வாங்கிட்டு போய் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னையா காவல் தெய்வம் இருக்கிறாரு, அவருக்கும் பூஜை பண்ணுவாங்க. அவருக்கும் ஏற்றாப்புல நீங்கள் பட்டாடை, அதுக்கப்புறம் மாலை, இளநீர், பன்னீர், அப்புறம் கற்பூரம்.